அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது சிவன் பார்வதி திருமணம், ஆண்டாள் திருமணம், முருகன் கல்யாணம் எந்நாளில் நடைபெற்றது என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சிவன் பார்வதி திருமணம். முருகப்பெருமான் அவதாரம் செய்ய வேண்டிய காரணத்தால் அன்னை பார்வதி மானுட பெண்ணாக பிறக்கின்றார். அவர் இறைவனை நோக்கி கடும் தவம் செய்கின்றார். கடும் தவத்தின் பயனாக சிவபெருமானை மணாளனாக அடைகின்றார். திருமண நாளின் போது சிவபெருமான் தன்னுடைய உடல் முழுவதும் விபூதி தரித்து யானை தோளில் ஆடை அணிந்து வருகை தந்தார். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானிடம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கின்றார். பார்வதி தேவியின் விருப்பத்திற்கு இணங்க சிவபெருமான் அலங்காரம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்கின்றார். அப்பொழுது அன்னை பார்வதி தன்னுடைய கைகளினால் எம்பெருமான் ஈசனுக்கு திலகமிட்டு வண்ண வண்ண நிறங்களை உடலில் பூசி சிவனை அலங்கரித்தார். சிவபெருமான் கல்யாண சுந்தரராக காட்சியளித்தார். இன்றும் கூட வடதேசங்களில் ஹோலி பண்டிகையின் போது வண்ண வண்ண நிறங்களை மற்றவரின் மீது பூசும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. முருகப்பெருமான் கல்யாணம். முருகப்பெருமான் தேவர்களின் வேண்டுகோளின்படி சூரபத்மனை வதம் செய்தார். முருகப்பெருமானின் அரிய செயலுக்காகவும் தேவர்களின் துயரை அவர் துடைத்தெறிந்த காரணத்தாலும் தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் தன்னுடைய மகள் தெய்வானையை முருகப்பெருமானுக்கு மணமுடித்து கொடுத்தார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி எனப்படும் பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்ற இடங்களில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமரிசையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்த பெரியாழ்வார் துளசி வனத்தில் ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டெடுத்தார். அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். அவளே வளர்ந்து பின்னாளில் ஆண்டாள் என்றானார். ஆண்டாளுக்கு பங்குனி உத்திரம் அன்றுதான் வெகு விமரிசையாக திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் பெருமாள் கோவில்களில் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுவதை காணலாம். கடுமையான தவத்தில் இருந்த சிவபெருமானை நோக்கி காமபாணம் செலுத்தி அவரது தியானத்தை கலைத்தான் மன்மதன். இதனால் அவனை தன்னுடைய நெற்றிக் கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார் எம்பெருமான் ஈசன். பின்னர் ரதிதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி மன்மதனை உயிர்ப்பித்து கொடுத்தார். அந்த நாளும் பங்குனி உத்திர திருநாள்தான். இது தவிர பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் பிறந்ததும் ஐயப்பன் அவதரித்ததும் இந்த நன்னாளில்தான். இந்த நாளில் புண்ணிய நதிகளில் அல்லது குளங்களில் நீராடி ஆலயங்களில் நடைபெறும் தெய்வீக திருமணங்களை காண்பது மிக மிக விசேஷம். பலர் விரதம் இருந்து பழனி, சுவாமிமலை போன்ற தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். இந்திராணி இந்த விரதத்தை கடைபிடித்து இந்திரனை திருமணம் செய்து கொண்டாள் என்கிறது புராணம். சரஸ்வதியும் இந்த வரத்தை கடைபிடித்துதான் பிரம்மாவை மனம் புரிந்து கொண்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த பங்குனி உத்திரம் அன்று விரதமிருந்து தெய்வீக திருக்கல்யாணத்தை காண்பவர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் இதுநாள் வரை திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேலும் இந்த நாளில் இறைவனின் திருக்கல்யாண வைபவத்தை காண்பவர்கள் திருமணம் ஆகி பிரிந்து இருந்தால் அவர்கள் ஒன்று சேரவும் வாய்ப்பு உண்டாகும். நேயர்களே, இக்காணொளி மூலமாக பல தெய்வீக திருமணங்கள் பங்குனி உத்திர நன்னாளில் நடைபெற்றதை நாம் அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இறையருள் பெறச் செய்யுமாறு வேண்டுகின்றேன். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.